கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி.
கோயில் கமிட்டி, காடுவெட்டிபாளையம் கோயில் அக்கிலி மாரியம் விநாயகர் கோயில் கமிட்டியிலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு முன்னோர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேயும் ஒரு பூமி கோயிலுக்கு வாங்கிக்கிறாங்க இரநூறுவா கரையத்துக்கு. அந்த பூமி அன்னூர் டு மெயின் ரோட்டில் அமைஞ்சுள்ளது. Somanur to Annur to Somanur main ரோட்டில் அமைஞ்சிருக்குது, நம்ம ரோட்டுக்கு அருகாமையில். எங்களுக்கு பின்னால் இருக்கிற கருப்பன் என்பவருக்கு அரசு தானமாக கொடுத்த நிலம். அந்த கருப்பனுடைய மகன் ஆறுமுகம் தங்கவேல், தங்கவேலுடைய மகள் மாலதி சதீஷ் ஆகியோர் வந்து எங்கள் கோயில் நிலத்தில் பொது பாதை இருக்குதுன்னு சொல்லி ஆக்கிரமிக்கிறாங்க, எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த நிலத்துக்கு வந்து வாங்கிக்கிற அந்த ஆவணத்தில் யாருக்கும் பொது பாதை இல்லை, வருவாய் பதிவேட்லேயும் ரெக்கார்டு ரெக்கார்ட்லேயும் இல்லை, அவங்க ஆவ அவங்க இருக்கிற ஆவணத்துலையும் இல்லை. அவங்களுக்கு வந்து வேற ஒரு வழியில் நான் இந்த வழியில் நாற்பது அடி தடை அவங்க பூமிக்கு போகிற இருக்குது. இவங்க வந்து மெயின் ரோட்லேருந்து எங்கள் கோயில் பூமியில் ஆக்கிரமிச்சு அவங்க பூமி மதிப்பு கூடும் அப்படிங்கிறக்கோசரம் எங்கள் பூமியில் வேணுமென்ற பொய்யான தகவலை சொல்லி பொதுப்பாதை இருக்குன்னு சொல்லி ஒரு கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் ஒரு மனு போட்டிருக்கிறாங்க. இது பொதுப்பாதை இல்லை. அதனால எங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இந்த பொதுப்பாதை இல்லைங்கிறது எங்களுக்கு ஆவணமெல்லாம் சமர்ப்பிச்சுக்கிறோம். எங்களுக்கு ஆவணம் இல்லைங்கிறத நாங்கள் வந்து சொல்கிறோம்.
அவங்க நாற்பது திரும்ப
அவங்களுக்கு வேற வழி நாற்பது அடி வழி இருக்குது.
ஐயா ஒரே நிமிஷம், இங்க மைக்கை பார்த்து கேமரா பார்த்து பேசுங்க.
அங்க பார்க்கணும். உங்க
அவங்களுக்கு நாற்பது அடி வழி இருக்குது. இது பொது பாதைன்னு அவங்க பூமியை மனை இடமா பிரிக்கிறதுக்கு வேண்டி பிரிச்சு வித்துல மதிப்பு கூட்டுறதுக்கு வேண்டி மெயின் ரோட்ல இருந்து எங்க பொது பாதை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கட்டமா வந்து இதுல எடுக்கணும்னு முயற்சி பண்றாங்க. இதுல இப்ப எது எந்த விதமான இதுவும் கிடையாது. எங்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
உங்கள்கிட்ட அதுக்கான ஆதாரம் எல்லாம் நீங்க
ஆதாரமெல்லாம் எங்கிட்ட ஆவணம் இருக்குது. அந்த ஆவணத்துல வந்து யாருக்கும் வழி கிடையாது, பொது பாதை கிடையாது கிடையாது கிடையாது. வருவாய்த்துறை பதிவேட்டிலையும் வருவாய்த்துறையிலையும் இல்லை, பதிவுத்துறையிலையும் கிடையாது.
சூலூர் தாசில்தார் ஆபீஸ்ல என்ன சொல்றாங்க?
சூலூர் தாசில்தார் ஆபீஸ்ல உங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்றாங்க. இவங்க வந்து ஒரு ஐ பொது அவங்களுக்கு தான் இல்லைங்கிறாங்க.
யாருக்கு இல்லைங்க? எதிர் தரப்பு இருக்குன்னா
இல்லை, எதிர்நபருக்கு இல்லைன்னு தான் சொல்றாங்க. இது பொது பாதை பொது பாதை வேணும்னு சொல்றாங்க. பொது பாதையே இல்லை.
இந்த பாதை வந்து கோயில் நிலத்துக்கு சொந்தமானதுங்களா?
கோயிலுக்கு இது பாதையே இல்லை, பாதையே இல்லை.
பாதையே இல்ல,
பூரா கோயில் நடந்தா அது கோயிலுக்கு பின்னாடி இருக்கிறனால அவங்களுக்கு அவங்க வந்து சுத்தி வரணும்.
கோயில் நிலம்.
அவங்க நிலத்துக்கு வந்து நாற்பது தடவை வருதுங்க,
நாற்பது அடி தடம் அவங்களுக்கு தனி தடை தடம் இருக்குது, வேற வழி இருக்குது.
பாருங்க, இந்த லேண்டுக்கு சாமி
வேற வழி இருக்குது. ஆனா கோயில் லேண்டுக்குள்ளதான் தடை வருதுன்னு அவங்க சும்மா சொல்றாங்க.
நாற்பது அடி தானே இந்த லேண்டுக்கு.
அதான்
அப்புறம் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது பாதிக்குதுன்னு சொல்றாங்க. வாழ்வாதாரம் பாதிக்குது. அந்த நிலம் வந்து இருபது ஆண்டு காலம் தரிசா தான் கிடக்குது. அவ இன்னும் அதுல எந்த விதமான விளைச்சலா கிளைச்சலா ஒன்றும் கிடையாது, இடம் இல்லை.
எந்த பொதுமக்களும் அங்க இல்லைங்க.
நாங்க வந்து ஊர்க்காரர் வேணுமென்று எங்க ஊர்க்காரர் மேல கோயில் கமிட்டியெல்லாம் கூப்பிட்டு அப்புறம் த பொய்யான தகவலை வந்து வேற ஒரு போன்ல இருந்து வந்து கோயில் கமிட்டிக்கு கூட நான் சேகர் பாபு பிஏ பேசுறேன், ஒரு ஆவணத்தெல்லாம் கோயில் ஆவணத்தெல்லாம் கொண்டு சென்னை வா பி அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வேணும்னு வேற வழியிலிருந்து மிரட்டுறாங்க.
மிரட்டுறாங்க.
அங்க
இதெல்லாம் பூரா பொய்யான தகவல் தான்.
அங்க சேர் பாபா
அப்புறம்
இப்ப எதற்காக அந்த மாதிரி பண்றாங்க?
அவங்க வந்து இதுல வந்து கோயில் நிலத்துல பாதை எடுத்து அவங்க பூமிக்கு மதிப்பு கூட்டிக்கு பண இடமா பிரிச்சு வித்துக்கலாம், மெயின் ரோட்ல இருந்து போகலாம் அப்படிங்கிற கோசரத்தை.
அது தரிசு நிலங்களா விவசாய நிலங்களா?
அது தரிசு நிலம் தான், விவசாயமே கிடையாது.
தரிசு நிலம் இது வரைக்கும் எந்த போர்வெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
அது அரசு வந்து தானமா கொடுத்தோம், அவங்களுக்கு வந்து அரசு தானமா கொடுத்தது.
அங்க தரிசு நிலம் கிடக்கு.
அதை வந்து எந்த விவசாயம் இது வரைக்கும் பண்ணல. அது வருவாய்த்துறை வருவாய்த்துறை ரெக்கார்ட்ல இருக்குது. தரிசாத்தான் இப்ப போய் கேட்டாலே எல்லாம் கொடுப்பாங்க.
எங்க கோயில் லேண்டில் வந்து தடமே கிடையாதுங்க.
தடமா யாரும் கிடையாது, கோயில் லேண்டு தான் அது,
ஆனா அவங்க தான் வந்து கலெக்டரேட் மனு கொடுத்துட்டு எங்களை எல்லாத்தையுமே மன உளைச்சல் பண்றாங்க. அதாவது வந்து தடத்தை அடைச்சிட்டாங்க, பொதுமக்கள் பாதிக்கிறாங்க, வாழ்வா விவசாயம் பாதிக்கிறாங்க. விவசாயம் பாதிக்கிறாங்கன்னா ஒரு இருபது முப்பது ஆண்டு காலம் பசங்க இருக்குங்களா, மணிகார ஆபீஸ் இருக்குங்களா, தாசில்தார் எதுவுமே கிடையாது.
விவசாயமே இல்லை அதுல.
அனைத்து ஆவணங்களுமே இன்னைக்கு சமர்ப்பிக்கிறாங்க, நீ கொடுத்துக்கிறோங்க, எதுவுமே இல்லை. இது வரைக்கும் எந்த விவசாயம் பண்ணலைங்கிற மேட்ரு சொல்லி கொடுத்துக்கிறோம். ஆனா அவங்க வந்து பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. பொதுமக்கள் ஒரு வீடு கிடையாதுங்க, அங்க ஒரு இபி லைன் கிடையாது, வெறும் தரிசு நிலம் தான் அங்க இருக்குது.
அப்புறம் இது அளக்கணும்னு சொல்லி சர்வே டிபார்ட்மெண்ட்டும் வருவாய்த்துறை மணிகார் விஓவும் லஞ்சம் வாங்கிட்டு வரமாட்டேங்கிறாங்க. அவங்க மேலேயும் புகார் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க
அவங்க மேலேயும் புகார் கொடுத்துருக்காங்க, இங்க வந்து தான் பேட்டிங் கொடுத்துருக்காங்க.
புகார் கொடுத்துக்கிறாங்க, பேட்டி கொடுத்துக்கிறாங்க.
நாங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எங்களால வந்து தாங்க முடியல, நாங்க எதுவுமே கொடுக்கல. ஊர் பொதுமக்கள் சார்பாக வந்து மனு கொடுத்துக்கிறோம். அதுல எல்லாம் விழாவரி எழுதி
இது இந்த ஆறு காடுவெட்டி
நீங்க எல்லாம் எந்த ஊருங்க?
எல்லாம் காடு வீட்டு வேலை ஊர் பொதுமக்கள்,
பாளையம், காடுவெட்டி ஊர் பொதுமக்கள், சூலூர் தாலுகா,
காடுவெட்டிப்பாளையம். இது சூலூர் பிரிவுங்களா?
சூலூர் தாலுக்கா.
சூலூர் தாலுகா காடுவெட்டி கிராமம், காடுவெட்டி மதம்
எங்களுக்கு வந்து அந்த கோயில் வந்து முன்னோர்கள் வந்து இருநூறு ரூபாய்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு கொடுத்தது.
கொடுத்தது அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் வச்சிருக்கீங்க.
முந்நூறு அறுநூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
டாக்குமெண்ட் சமர்ப்பிச்சுக்கிறோம், அனைத்து ஆவணங்களும் வச்சுக்கிறோம்.
அந்த டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கிறோம், வச்சுக்கிறோம். அது ஆறுக்கு அப்புறம் வேணுமென்று சாதி முதலை தூண்டுவதற்காக சாதி பத்தி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க அதை வாய் அது அந்த இதை இதுக்கே போகல, தொடவே இல்லை.
எங்க கிட்ட அனைத்து விதமா அவங்க பேசுறது கூட அனைத்து விதமான ரெக்கார்ட்ஸ் நாங்க வச்சுக்கிறோம். அவங்க எங்களை என்னென்ன திட்டினாங்க, என்னென்ன பண்ணிக்கிறாங்க யூடியூப்ல போட்டுக்கிறாங்க, அனைத்தும் எங்கிட்ட இருக்குது.
சரி.